Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்புக்கு போகலாமா? நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை. வாழ்க்கை ஒன்று தான், எல்லோருமே வாழ்கிறோம். ஆனால் வாழும் முறை, குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் வேறு வேறாக இருக்கும் இல்லையா? நம் குறிக்கோளை அடைவதும் அடையாததும் இந்த வேல்யூ சிஸ்டம்னு சொல்லப்படுதே, அது அதனுடைய கையில் தான் உள்ளது. அப்படின்னா வேல்யூ சிஸ்டம்னா என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதற்கான பதிவு தான் இது. நாம் இந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்கிட்ட நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம், அவங்க சொல்லை நாம் கேட்டிருப்போம். என்னென்னா, மேற்படிப்பு படித்துக்கொண்டே வேலை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் இப்படி சொல்லுவாங்க, எப்படின்னா, பகலில் ஆஃபீஸ் வேலை, பர்சனல் வேலைகள், நண்பர்கள் சந்திப்பு, இப்படியே நாள் போயிடுது, என் பரீட்சை வேறு நெருங்குது, படிக்க நேரமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத் தலைவிகள் சிலர் இருப்பாங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க, இப்படி அழுத்துக்குவாங்க. எப்படின்னா, எனக்கு ஒரு தொழில் முனைவர் ஆகணும்னு ரொம்ப ஆசை, அதற்கான பிளானும் கூட வச்சுருக்கேன், பெண்களுக்கும் ஈஸியாக லோனும் கிடைக்கும், ஆனாலும் வீட்டு வேலை, சமையல், குழந்தைகள், கணவர்னு பொழுது போயிடுது அப்படிம்பாங்க. வயதானவர்களை எடுங்க, அவங்க இப்படி சொல்லுவாங்க, இது உடம்பு முடியலை, ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எங்கே குடும்பம், பேர பிள்ளைகள், சொந்தக்காரங்க, கல்யாணம், அது இதுன்னு நாள் ஓடுதும்பாங்க. ஆக தங்களது குறிக்கோளை விட மற்ற விஷயங்களுக்கு முதன்மை கொடுக்குறாங்க. எதற்கு முதன்மை கொடுக்கணுமோ அதுக்கு அவங்க கொடுக்கல. இதுதாங்க அவங்களுடைய வேல்யூ சிஸ்டம். நாம் வாழ்வில் வெற்றி பெறத்தான் குறிக்கோள்னு ஒன்றை சொல்கிறோம். எந்த குறிக்கோளோ லட்சியமோ நிறைவேற நாம் ஃபோக்கஸ்டாக இருக்கணுங்க. எது முக்கியத்துவமோ அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். மேற்படிப்பு படித்துக்கொண்டே வேலை பார்க்கணுங்க போது எது முக்கியத்துவம்? வேலை, ஃப்ரெண்ட்ஸு இதெல்லாம் விட படிப்பு முக்கியம்னு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அவங்களோட வேல்யூ சிஸ்டத்தை படிப்பு நோக்கி திருப்பணும். குடும்பத் தலைவி ஆண்டர்பிரனர் ஆகிறதுல ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அவங்க வேல்யூ சிஸ்டம் அதுதான். வயதானவர்களின் வேல்யூ சிஸ்டம் எதை நோக்கி இருக்கணும்? ஹெல்த் செக்கப் நோக்கி இருக்கணும். சரி, எதுக்கு வேல்யூ அதிகம் கொடுக்குறோமோ அந்த கோலை தான் நம்ம அடைய முடியும். படிக்கும் மாணவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, அவுட்டிங், கேளிக்கைகள் இருந்தாலும் படிப்பு முக்கியம் என்றால் அவர்கள் வேல்யூ சிஸ்டத்தை மாற்றணும். அதை எப்படி வேல்யூ சிஸ்டத்தை மாற்றுவது? எந்த ஒரு கோலோ அச்சீவ்மெண்ட்டோ பண்ண வேணும்னா அதுக்கு நிறைய தடைகள் வரும் இல்லையா? எதுவுமே ஈஸியாக வெற்றி பெற முடியாது.
அப்போ அந்த வேல்யூ சிஸ்டத்தை மாற்றணும்னு கேட்டால் அதற்கு வழி இருக்குது. எப்படி நம்ம மாற்றணும் அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு இளைஞன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் சிஏ படிக்கிறான். அவனுக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, எப்பவும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பான். இப்போ எல்லாருமே நம்ம செல்ஃபோனில் தான் இருக்கோம், இருந்தாலும் சொல்கிறேன், செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பான். அதனால் படிக்க நேரம் இல்லாமல் போகிறது. இதில் அவனுடைய வேல்யூ சிஸ்டத்தை மாற்றணும் இல்லையா? அவன் எதை நோக்கி மாற்றணும்? அவனுடைய படிப்பை நோக்கி அவன் மாற்றணும். எப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். பேப்பரில் படிப்பு வேண்டாம், செல்லு தான் முக்கியம் அப்படின்னா அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை பட்டியல் போடணும். அதாவது படிப்பு வேண்டாம், செல்லே முக்கியம்னு இருந்தால் அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை ஒரு பேப்பரில் எழுதணும். சரி, படிப்பு தான் முதலிடம், மித்ததெல்லாம் ரெண்டாவது, செல்லுக்கெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான் அப்படின்னு சொன்னால் அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகளையும் வரிசையாக எழுதணும். இதை பார்க்கும்போது வாழ்க்கையில் எது முக்கியம் நமக்கே விளங்கும். இப்படி எழுதி பார்த்து, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சிஏ சொன்னேன். நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்ம எதில் நம்ம வந்து வேண்டாத தேவையில்லாத இதில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோன்னா அதை எழுதி அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை எழுதணும் ஒரு தாளில். அப்புறம் நம்ம எதை ஃபோக்கஸ்டாக நம்ம குறிக்கோள் என்னன்னு பார்த்து அதனால் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை நம்ம எழுதினோன்னா நமக்கு வந்து வேல்யூ சிஸ்டம் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பது நமக்கு நல்லா புரியும். நம்ம வேல்யூ சிஸ்டம் மெல்ல மெல்ல மாற்றிக்கொள்ள முடியும் இல்லையா? நாளைய மகிழ்ச்சிக்கு இன்றே திட்டமிடுதல் வேண்டும் இல்லையா? திட்டம் போட்டு வாழ்க்கையை நடத்தணும். ஆஹா, திட்டம் போட்டெல்லாம் வாழ்க்கையை நடத்த முடியாது என்றால் அதற்கு ஒரு சின்ன கதை இருக்குது. ஒருத்தன் என்ன பண்ணானா, படகில் போய்கிட்டு இருந்தானா. குளிர்ந்த காற்று, கரையெங்கும் மரங்கள், பறவைகளின் சத்தம். கற்பனை பண்ணி பாருங்க, நாம் அதில் போகிற மாதிரி ரொம்ப ரம்மியமாக இருக்கும்ல. அவனும் அதில் லயித்து படகுல படுத்திருந்தான். ஆற்றின் போக்கில் படகு போய் கொண்டிருக்கு. துடுப்பு போடக்கூட அவனுக்கு இஷ்டம் இல்லை. படகு அதன் போக்கில் போவது ரொம்ப சுகமாக இருந்ததுதான். படகு போகும் பாதையை கூட பார்க்கல. இது என்ன ரோடா, எதிரில் வண்டி வரும்னு பயப்படுறதுக்கு அப்படின்னு ரிலாக்ஸ்டாக வானத்தை பார்த்தபடி படகில் மல்லாந்து படுத்திருந்தான். எந்த மெனக்கெடலும் இல்லாமல் பயணம் மகிழ்ச்சியாக போய்கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் காற்று பலமாக வீசியது. படகின் வேகம் மெதுவாக கூடியது. வேகம் எடுத்தது படகு. அப்போ இவன் நினச்சான், ஆஹா என் படகு வேகம் எடுத்து விட்டது அப்படின்னு உற்சாகமாக சொல்லிக்கிட்டு படுத்திருந்தானான். சற்று நேரத்தில் ஹோன்னு ஒரு ஓசை கேட்டது. ஆஹா, நம் பயணத்திற்கு இயற்கையே இசையமைக்கிறதே அப்படின்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்டானான்.
போயிட்டுருக்கு படகு அப்படியே அது போக்கில் அப்படியே போயிட்டுருக்கு. அவனுக்கு அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குது. அப்படி போயிட்டுருக்கும்போது திடீர்னு
படகு சரிய ஆரம்பிக்குது. அவன் எடுத்து சுதாரிக்கிறதுக்குள்ள அவன் படகோட காலம் கடந்து விட்டது. படகோடு அவன் என்ன அருவியில் மேலிருந்து அருவியோடு அருவியாக அவன் படகோடு கீழே விழுந்து கொண்டிருந்தான். அவன் வாழ்வே போனது இல்லையா? இந்த படகுக்காரனுடைய அந்த சோம்பேறித்தனத்துக்கு உளவியல் நிபுணர்கள் ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க. நயகரா சின்ட்ரோம் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு. இதை நம்ம வாழ்க்கையில் பொருத்தி பார்த்துக்கலாம். நம்ம பாட்டுக்கு இருப்பா வாழ்க்கை எப்படின்னாலும் போட்டோம், அதுபடி நல்லா தான் போகுது போகுதுன்னு எந்த இதுவும் ஃபோக்கஸ்டாக இல்லாமல், வேல்யூ சிஸ்டத்தை எதை நோக்கியும் இல்லாமல் நாம் இருந்தோம்னா இதுக்கு பேர் தான் நயகரா சின்ட்ரோம். சரி, நமக்கு இதெல்லாம் வேணாம். நாம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு முன்னேற எதிர்காலத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அதில் ஃபோக்கஸ்டாக இருந்து அந்த குறிக்கோளை வந்து அந்த லட்சியத்தை நோக்கி நம் வேல்யூ சிஸ்டத்தை திருப்பி வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறி எதிர்காலம் என்பது இன்பமயமாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கொள்வோம். நம் வேல்யூ சிஸ்டத்தை அதை நோக்கி திருப்புவோம். எத்தனை வேடிக்கைகள், கேளிக்கைகள், நண்பர்கள், உறவினர்கள் நம்மை சுற்றி எத்தனை நடந்தாலும், இன்பங்கள் துன்பங்கள் எது நடந்தாலும் நம் குறிக்கோள் வந்து நம் வேல்யூ சிஸ்டம் நம்மளுடைய முன்னேற்றத்தை நோக்கியே வைத்துக்கொள்வோம் என்று சொல்லி வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.